மணி மணி எத்தனை? ஏழு மணி ஆகி போச்சா? ஞாயிற்றுக்கிழமை தானே, கொஞ்ச நேரம் தூங்குவோமா? வேணாம் வேணாம், அவர் வேற காலையில் எந்திரிச்சோன்னே பசிக்குது சாப்பிடணும்னு வாரு. எந்திரிச்சு சமைச்சு வச்சுட்டு மதியானம் வாக்கால கூட தூங்கிக்கலாம். எந்திரிப்போம். மணி ஏழாச்சு, இன்ன வரைக்கும் தூக்கத்தை பத்தி அவளுக்கு. அதுவும் நடு வீட்டில் பாய போட்டுக்கிட்டு. இதெல்லாம் எங்க போய் உருப்பட போகுது? ஏழு மணிக்குமே கண்ணை இப்படி கட்டுதே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கி இருந்திருக்கலாமோ? காலங்கத்துல இந்த விளங்காத மூஞ்சில முழிச்சேன், தூக்கம் தூக்கமா வருதே. ஐய, கக்கூசுல கொஞ்சம் கூட தண்ணி இல்ல. குடத்துல எதுவும் இருக்குதா? இதுலயும் இல்ல, பக்கெட்டுலயும் இல்லையே. ஷோ, காலங்கத்துல இருந்துச்சு இப்ப கக்கூசுக்கு கூட போக முடியல தண்ணி இல்லாம. விளங்காதவள நேத்தே சொன்னேன், தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தி வை, காலையில பத்தாது பத்தாதுன்னு. இருக்கிற தண்ணியில பாத்திரத்தை விளக்கவும், அதுவும் இல்லாம துணியை துவைக்கவும். ஆட்டுக்கரைக்கு போய் துவைக்கிறதுக்கு என்ன அவளுக்கெல்லாம் வலிக்குது? தண்டத்துக்கு வீட்டுல உட்காந்துக்கிட்டு நம்ம உசுரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கிறா. இதுல வேற ஏழு மணி விடிய விடிய தூங்கிக்கிட்டு. நேத்து ராத்திரியே சொன்னேன், தண்ணி ஏழை முடிச்சு போடாத முடிச்சு போடாத வையி வையின்னு. ராத்திரி என்னமோ பாத்திரத்தை விளக்கி கழுவி ஞாயிற்றுக்கிழமை வேலை வெட்டி முறிக்கிற மாதிரி ராத்திரி எல்லா தண்ணியும் காலி பண்ணிவிட்டு போயிட்டேன். இப்ப கக்கூசுக்கு போறதுக்கு கூட தண்ணி இல்லாம கிடக்குது. இவள ஏய் இந்தாரடி, எந்திரடி. காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்கேன், தூங்குற மாதிரி நடிக்கிறத பாத்தியா? இங்க பாரு, தூங்குறவங்கள எழுப்பிடலாம், இந்த தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள தான் எழுப்ப முடியாது. எந்திரிக்கிறியா இல்லையா? இப்ப இவளுக்கெல்லாம் வாயால சொன்னா புரியாது. இவளை எப்படி எழுப்பணும்னு எனக்கு தெரியும், அப்படியே எழுப்புறேன். கேரடி, இப்ப நீ எந்திரிக்கிறியா இல்லையா? இவளுக்கெல்லாம் வாயால சொன்னா புரியாது, இவளுக்கெல்லாம் அதுதான் சரி. ஐயோ அம்மா, என்னம்மா எதுக்குமா அப்படி தண்ணியை தலையில ஊத்துனீங்க? காலையில இருந்து நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், எனக்கு என்ன வந்துச்சுன்னு படுத்து கிடக்குறேன். என்னம்மா சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? காலையில எந்திரிச்சதுல இருந்து கத்திக்கிட்டு கிடக்குறேன், எந்திரி எந்திரின்னு, நீ பாட்டுக்கு தூங்குற. ஆமா கண்ணா விடுங்க, வலிக்குது. ஐயோ கண்ணத்தை விடுங்க, கிள்ளாதீங்க. அப்புறம் என்னடி மகா மகான்னு கத்துட்டு தூங்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு திரியிற? ஐயோ ராத்திரில இருந்து எனக்கு உடம்பு சரியில்லை. விடுங்க, குளிர் காய்ச்ச மாதிரி இருக்கு, விடுங்க. உனக்கு வேலை செய்யறதுனால என்ன வருமே? உங்க ஆத்தா கிட்ட வேணா நடிச்சுக்கிட்டு ஏமாத்தலாம், என்கிட்ட ஏமாத்த முடியாது. நேத்து ராத்திரியே உங்ககிட்ட சொன்னேன்ல, சொன்னேனா இல்லையா? ஐயோ விடுங்க, என்னதான் சொன்னீங்க சொல்லுங்க. கக்கூசுல தண்ணி இல்ல, எல்லா தண்ணியும் எடுத்து ஊத்தி பாத்திரத்தை கழுவாத கழுவாதன்னு சொன்னேன்ல, காதுல வாங்காம நான் காலை எந்திரிச்சுன்னு கிழிச்சிருவேன், தண்ணி எடுத்து ஊத்திடுவேன் அப்படி இப்படின்னு. இப்ப வரைக்கும் எந்திரிக்காம படுக்கையிலேயே படுத்து கிடக்குற. உனக்கு என்ன, நான் ஒவ்வொரு டைமும் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? சொல்லு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா?
அப்பா அப்பா.
என்னமா என்னமா ஆச்சு?
எம்மாடி, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் அப்படி கத்துற? என்ன நடிக்கிறியா நீ? நான் நடிக்கிறேனா? என்னம்மா நீ பாட்டுக்கு அம்மா அம்மான்னு கத்த வந்தா என்னாச்சு ஏதாச்சும் பதறி அடிச்சு ஓடி வர, இப்படி என்னையே பார்த்து சொல்றியேம்மா? என்ன வரைக்கும் என்ன கிள்ளிட்டு இப்ப நல்ல மாதிரி நடிக்கிறியா? இங்க பாரு, உன் குட்டெல்லாம் வெளிப்பட்டுருச்சு. எம்மாடி, உங்க அம்மா இல்லாத இடத்துல நீ என்னைக்கும் வருத்தப்பட கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் பெத்த மவளா நினைச்சு உன்னை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். என் பையனுக்கு ஒண்ணும் உனக்கு ஒண்ணுமா நான் நினைச்சது கூட கிடையாது. ரெண்டு பேத்துக்குமே ஒரே மாதிரி தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன பார்த்து என்ன வார்த்தை சொல்லிட்டல? என்ன பிடிக்கலன்னு சொல்லுமா, நான் வீட்டை விட்டு போயிடுறேன், என் பையனையும் கூட்டிட்டு போயிடுறேன். நீ அப்பாவை மட்டும் நல்லா பாத்துக்க, நான் போறேன், போதுமா?
தங்கம்.
அப்பா, இவளை நம்பாதீங்கப்பா. அப்பா, நீங்க இருக்கும்போது ஒரு மாதிரி நடிக்கிறா, நீங்க இல்லாத போது இன்னொரு மாதிரி நடிக்கிறாப்பா. இவ போலியானவப்பா, இவளை நம்பாதீங்கப்பா, இவளை போய் வீட்டை விட்டு துரத்துங்கப்பா. சரிம்மா, நான் பையனை கூட்டிட்டு போறேன், போதுமா? ஆனா நீ அப்பாவை மட்டும் நல்லா பாத்துக்க. என்னையும் நான் பிடிக்காம போயிடுச்சு.
ஐயோ, முதல்ல ரெண்டு பேரும் நிறுத்துங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. ஏமா நீ அழுத? என்னதான் ஆச்சு?
அப்பா, நானே நேற்று ராத்திரியில குளிர் காய்ச்ச வந்து படுத்திருந்தப்பா. வேணும்னு காலையில பச்சை தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்தி என்னை அடிச்சு. இப்ப பாருங்கப்பா, கண்ணத்துல கிள்ளி வச்சு எப்படி கொடுமைப்படுத்துறான்னு. அட கடவுளே, வா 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 வா, என்ன வாயை திறந்தா இப்படி போய் பேசுறாளே. வா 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 வா, என்ன அம்மா அம்மா அம்மா, என் மனசே கேட்கல ஆத்தா. வா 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 வா, இதெல்லாம் வாயில போய் சொன்னா கூட வாய் அழுகி போயிடும். வா வா வா, இங்கேடி, ரொம்ப நடிக்காத, உன் குட்டு வெளிப்பட்டுருச்சுன்னு ஓவரா நடிக்காத. என்னங்க, உங்ககிட்ட இத்தனை நாள் நான் சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன், ஆனா சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. என்னடி சொல்லுவ? மகாவுக்கு நான் இங்க வந்ததும் பிடிக்கல, என் பையன் இப்ப இங்க வந்ததுல இருந்து மகாவுக்கு சுத்தமா பிடிக்கல. அதுக்கு முன்னாடி கூட என்கிட்ட நல்லா தான் பழகுனா, நல்லா தான் பேசினா வச்சா. ஆனா பையன் வந்ததுல இருந்து நான் உங்களை அவர்கிட்ட இருந்து பிரிச்சிருவேன்னு சொல்லி என்கிட்ட எரிஞ்செரிஞ்சு விழுந்தா. போதாது குறைக்க என் பையனை கருக்கி கொட்டுனா. இதெல்லாம் பார்த்தும் நான் கண்டுக்கு காணாத மாதிரி இருந்துட்டேன். எல்லாம் உங்களுக்காக தான். இப்ப உங்க முன்னாடியே இவ்வளவு தூரம் சொல்லும் போது இதுக்கப்புறம் நான் அந்த வீட்டுல இல்லைங்க, நான் கிளம்புறேன். இப்ப என் பையனை கூட்டிக்கிட்டு கிளம்புறேன். அப்பா போய் சொல்றாப்பா இவன். எங்க எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நீதி நேர்மை தான். ஆனா இப்படி யாரையுமே பழி வாங்கினது கிடையாதுங்க. அப்ப என் உடம்புல நனைஞ்சிருக்கேன், அப்ப நானே தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டேனா? ஐயோ, என்னம்மா இப்படி சொல்ற? அப்ப நான் ஊத்திட்டேன்னு சொல்றியா? நீ தானே ஊத்துன. அட கடவுளே, நீங்கெல்லாம் இதை கேட்டுக்கிட்டு என்ன உசுரோட வச்சிருக்கீங்க. என்னை இப்பயே எடுத்துருங்க. இந்த புள்ள காலையில எந்திரிச்சோடனே பாத்ரூம் போவாளே, தண்ணி அங்க ஒரு சொட்டு கூட இல்லையே. சரி புள்ளைக்கு வெது வெதுன்னு சுடு தண்ணி எடுத்து வைப்போன்னு சொல்லி காய வச்சு இப்பதான் எடுத்துட்டு போறதுக்கு போனேன். கால் தடுக்கி சேலை மாட்டி அப்படியே கீழே விழுந்துட்டேன். அது புள்ள மேல பட்டுருச்சு. அத போய் இப்படி போய் சொல்றாளேங்க. அடியே, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடி, இப்படி போய் பேசுறியேடி. ஏங்க, நான் சத்தியமா சொல்றேங்க, நான் இந்த வேலையை பண்ணல. இதுக்கப்புறமும் நான் இந்த வீட்ல இருக்க போறது இல்ல. அட கடவுளே, என்ன பாவம் பண்ணிட்டீங்க? புள்ளைய போய் அடிக்கலாமா?
இங்க பாரு மகா, ரொம்ப ஓவரா பேசிட்ட. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். உன் புருஷன் காசை கட்டினான்றதுக்கோசரம் நீ ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காத, சரியா? உனக்கு போறதுக்கு போக்கடலன்னு நாங்க தான் உன்னை பார்த்து இங்க இருக்க வச்சோம். உன் ஆத்தா இல்ல இருந்திருந்தா கூட இப்படி எல்லாம் உன்னை பார்த்திருக்க மாட்டா. உன் அம்மா தங்கம், உன்னை தங்க தங்கமா தங்கிட்டு இருக்கா. ஒழுங்கா மரியாதையா இருந்தா இரு, இல்லையா இப்பயே வீட்டை விட்டு வெளியே போ. உன்னையெல்லாம் யாரும் இங்க இருக்கணும் வைக்கணும்னு கெஞ்சிக்கிட்டு இருக்கல.
பாத்தியில, இதுதான் இனிமே உன் இடம். ஒழுங்க மரியாதையா இருக்கணும். இனி போறதுக்கு புருஷன் வீடும் இல்ல, போறதுக்கு போக்கடமும் இல்ல. ஒழுங்க மரியாதையா வேலையை செய்யு. முதல்ல இங்க ஊத்தி இருக்க தண்ணியை தொடச்சு விட்டு இதெல்லாம் எடுத்துட்டு போய் வெளியே காய போட்டுட்டு போய் தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்து. போங்கிட்டு. ரொம்ப ஆடாத. ஆணவத்துல ஆடுறவங்க என்னைக்குமே நிரந்தரமா சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. அத நீ சொல்ற. நான் பண்ணின பாவம் தான். ஆனா அதுக்கான தண்டனையை ஒண்ணுக்கு ரெண்டா இப்போ நான் உன்கிட்ட அனுபவிக்கிறேன். ஆனா நீ பண்ற பாவத்துக்கு அந்த கடவுள் கொடுக்கிற கூலியை யாராலையும் தடுக்க முடியாது. அடி பொடி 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 இவளே. கடவுளே என் பக்கத்துல இருக்கும்போது நான் எதுக்குடி உனக்கெல்லாம் பயப்படணும்? போய் தண்ணி எடுத்துட்டு வாடி. அம்மா, அம்மா, நீ இருந்திருந்தா எனக்கு இன்னைக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குமா? அம்மா. ஏய், தண்ணி எடுத்துட்டு வரியா இல்ல அங்கேயே தான் படுத்து கிடக்குறியா? ஏ சரக்கு சரக்கு, ஏ குறுக்கு சரக்கே, சரக்கு சரக்கு, ஏ குறுக்கு சரக்கே.
ஏண்டி அமுதா, அமுதா, இந்த பையன் சாதாரணமானவன் கிடையாதுடி, செம்ம டேங்கரான பையன்.
என்னையா? என்னப்பா அம்மா கிட்ட என்னமோ வத்தி வைக்கிற மாதிரி இருக்கு.
வத்தி வைக்கிறடா, உண்மையை சொல்றேன்.
யோ என்னையா, நேத்து கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்து அவன்கிட்ட சும்மா மூஞ்சி காட்டிக்கிட்டு இருக்க. சின்ன பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
இவனாடி சின்ன பையன், இவன் நேத்து எப்படி கோத்து விட்டான் தெரியுமா அந்த பலூன் கடைக்காரங்கிட்ட. கொஞ்சம் அசந்து இருந்தா முடிஞ்சிருக்கும் என் சோழி.
உனக்கு ஒரு வேலை போல பிள்ளை, இவனுக்கு ஒரு வேலை போல பிள்ளை. மீனை கழுவி விட்டுவிட்டு நான் வேலை வேற கிடக்குது. வெட்டி நாய் அடிச்சிட்டு இருக்கிறதுக்குள்ள எனக்கு நேரம் இல்ல.
புருஷன் நேத்து ஒருத்தங்கிட்ட உத வாங்கினேன் மிதி வாங்கினேன்னு உங்ககிட்ட சொல்றேன், காமெடி பண்றேன்ற.
உதவாங்கனியா?
இந்த பையன் அந்த பலூன் கடைக்காரங்கிட்ட என்ன பத்தி பேச பில்டப் பண்ணிருப்பான் போல இருக்கு. அவன் ஏதோ கோவத்துல இருப்பான் போல இருக்கு. ஒரே அடிதான் காது பொய்னு போயிருச்சு.
ஏம்மா, இந்த அப்பா ஒரு காமெடி பீஸ்மா. இந்த அப்பா ஒண்ணுமே தெரியல. உன்கிட்ட தான் அடி வாங்குது. வெளிய வந்தாவது அப்படியே தில்லா இருக்கணும் பார்த்தா, வெளிய உள்ளவங்க கிட்ட ஒத்த நின்னு சுருண்டுறதுமா.
ஏ அமுதா, அவன் என்ன சொல்லிவிட்ட நீ கீழே குந்தி சிரிச்சுக்கிட்டு இருக்க.
அது ஒண்ணும் இல்லையா.
யாரு நான் விஸ்வரூபம் எடுத்தேன்னு வச்சுக்க தாங்க மாட்டேன் நீ.
அப்பா அந்த ரூபமாவது பாக்குற மாதிரி இருக்குமா?
ஏய் நான் யாருன்னு உங்க எல்லாத்துக்கும் காட்டுறேன்.
காட்டுறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல போய் குளிப்பா, கப்பு தாங்கல.
காலையில நான் சோப்பு தேய்ச்சி குளிச்சுட்டு தான் போனேன். மீன் வாங்கிட்டு வந்தேன், மீன் கவுச்சி அடிக்குது மேல.
ஓஹோ, அதனால தான் மழை வர மாதிரி இருட்டிக்கிட்டு கிடக்குதாப்பா. நீங்க நேரமா குளிச்சிட்டீங்கன்னு.
ஏண்டா உனக்கு அம்புட்டு தாண்டா மரியாதை, ஒழுங்கா ஓடிடு. கோரங்குட்டி மாதிரி தோல்ல உட்காந்துக்கிட்டு நீ பேசுறியா பேச்சு. நான் இன்னைக்கு உனக்கு சாப்பிட விடுறேன் பாரு. நீ வீட்டுக்கு வரப்போற மருமக உன்னை அப்படியே கட்டி கீழே தொங்க போட்டு உன்னை அடிக்கிற அடியை மட்டும் பாரு.
யோ, புள்ளைக்கு சாப்பிட்டு விட்டுக்கிட்டு இருக்க, அப்படியே மீன் எடுத்து வாயில விட்டுருவேன்னு சொல்லிட்டேன்.
அவன் என்ன அம்புட்டு பேசினா நீ வாய் மூடிக்கிட்டு இருக்க. உன் பையனை நான் ஒண்ணு பேசினா எனக்கு தூணி கட்டிக்கிட்டு வரியா நீ?
ஐயையே, அங்க மசாலா எல்லாம் அரைச்சு வச்சுட்டோமா, இன்னமுமா மீனை கழுவிக்கிட்டு இருக்க? இந்த வெட்டி பையன்கிட்ட உனக்கு என்ன பேச்சு? சீக்கிரம் கழுவி எடுத்துட்டு வா.
அப்பா இதுங்களும் சதி பண்ணுது.
ஐயோ ஐயோ முடியலையே, அலை எட்டு வைக்க முடியல. அம்மா தலையில சுத்துற மாதிரி இருக்கே. வீட்டுக்கிட்ட வந்தாச்சு, கொண்டு போய் ஊத்திடுவோம். அம்மா ஐயோ ஐயோ இந்த தண்ணி நரைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடும் போல இருக்கே. அம்மா
ஆமா.
ஐயோ
யோ, யாரோ வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்கு.
உனக்கு புருஷன் கதறது கேட்கல, ஏதோ ஒரு வீட்டுல எங்கிட்டோ வாந்தி எடுக்கிறது மட்டும் உனக்கு நல்லா கேக்குதுல்ல.
லூசு, வாய் மூடு. எங்கேயோ வாந்தி எடுக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. இப்பதான் பேசுறான் பேச்சு. இங்கிட்டு இருந்து தான் சத்தம் கேக்குது. ஐயோ, மகா என்ன கீழே விழுந்துட்டாளா? வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா? என்ன ஏதுன்னு வேற தெரியலையே. அத்தை, மீனை கழுவிட்டியா? தாளிச்சு விட்டுறவா? அத்தை, அந்த மகா கீழே விழுந்துட்டா போல இருக்கு, வாந்தி எடுத்துட்டு இருக்கா. அந்த படுபாவிக்கெல்லாம் பாவம் புண்ணியமே பார்க்க கூடாது. விழுந்து கிடந்தா விழுந்து கிடக்கட்டும். அதுக்கெல்லாம் போய் பாவம் புண்ணியம் பார்த்தோன்னு வச்சுக்க, பின்னாடி அது நமக்கே வளைவா வந்து நிக்குமா? நீ பாட்டு கம்முனு இரு. ஐயோ அத்தை, ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைன்னு போது ஒதுங்கிறேன்னா எப்படி? வாங்க அத்தை, போய் பாப்போம். ஏற்கனவே அந்த புள்ள புள்ளைய போட்டு அந்த அடி அடிச்சா, அத போய் கேட்டதுக்கு உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, உன் புள்ளைய நீ ஒழுங்கா வளர்த்தியான்னு கேட்டா. அப்படியாப்பட்டவனுக்கு நான் போய் பார்க்கணுமா? ஏ, சின்ன புள்ளத்த, அதுக்கு அந்த அளவுக்குலாம் விவரம் இல்லத்த. என்னதான் அந்த பிள்ளைக்காக இல்லைனாலும் பத்திரகாளி அக்கா முகத்துக்காவது போய் பார்க்கணும் அத்தை. அத வீட்டுல அவ ஆத்தாக்காரி ஒருத்தி இருப்பாள, முண்டாசு மண்டை, அவ பாத்துக்குவா. நீ கம்முனு வேலைய பாரு.
அத்தை,
பாவம் அத்தை, நானும் ஒரு பையனை வச்சிருக்கேன். எனக்கே ஒன்றுனாலும் பிற்காலத்துல என் பையனை ஒருத்தவங்க பார்க்கணும் அத்தை. நம்ம இன்னைக்கு ஒருத்தருக்கு உதவி செஞ்சாதான் பிற்காலத்துல அந்த உதவி நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து சேரும். நம்ம கண்டும் காணாம இருக்க முடியாது அத்தை. நீங்க வந்தாலும் சரி வரட்டியும் சரி, நான் போய் பார்க்கறேன். சொன்னாலே கேட்க மாட்டேன். இந்த வாரேன்.
ஊர்ல உள்ளவங்களுக்கெல்லாம் நான் திரும்ப பாப்பாங்க. கட்டின புருஷன் ஒரு பத்து ரூபா கேட்டா கூட கொடுக்க மாட்டாங்க.
அந்த பத்து ரூபாய நீ எங்க போய் கொடுப்பேன்னு எல்லாத்துக்கும் தெரியும்பா, அதனாலதான் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இதுல இந்த வேதாள வேற மண்டைய போட்டு உழுக்குது.
மகா மகா என்னாச்சுமா? ஐயோ காய்ச்சல் என்ன நெருப்பாட்டம் அடிக்குது. என்னம்மா உடம்பு எதுவும் சரியில்லையா? ஆமா உடம்பு சரியில்லை, நைட்ல இருந்து குளிர் காய்ச்சலா இருக்கு, ஓமற்றமா இருக்கு. என்னம்மா நீ உடம்பு முடியலன்னா கம்முனு வீட்டுல இருக்க வேண்டியதானே? இதென்ன குடம்புல கீழே விழுந்து கிடக்குது? தண்ணி எடுத்துட்டு வந்தேன். அதான் உடம்பு முடியாதோட தண்ணி எடுக்கலாம் போனா எப்படி? வீட்டுல யாரும் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. வீட்டுல ஆள் இருக்காங்கன்னா அவங்கள போக சொல்ல வேண்டியதானே? நீ எதுக்கு போய் கீழே விழுந்து கிடக்குற? கூப்பிடவா யாரையாவது? இல்ல வேண்டாம், எனக்கு ஒண்ணு நான் யாரும் வர மாட்டாங்க, நானே பாத்துக்கிறேன். என்னத்த பண்றது? பார்க்கவும் பாவமா இருக்கு. நம்ம வீட்டுக்கு எதுவும் கூட்டிட்டு போவோம். அப்புறம் கண்மணி வர சொன்னா வீட்டுக்கு கூப்பிட்டா வந்து புள்ள ஊசி போட்டு விட்டு போவோம். என்னம்மா சொல்ற? ஆ சரித்த, பார்க்கவும் பாவமா இருக்குத்த. வாங்க ஒரு கை பிடிங்க, தூக்கிட்டு போலாம். எம்மாடி மகா, எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போறோம் வா. இல்ல வேண்டாம், என்ன நானே பாத்துக்கிறேன். பாரு உன் வீம்பு பிடிவாதமெல்லாம் நீ வேற எங்கிட்டாவது போய் வச்சுக்க. இப்ப உடம்பு முடியாதோட மயங்கி விழுந்து கிடக்குற, ஏதாவது ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? எந்திரி நீ. சரி சரி, அப்படியே பார்த்து வா, விழுந்துராம.
நம்ம இன்னைக்கு மீன் குழம்பு தின்ன மாய்த்தாண்டா. அடுத்த வீட்டுக்கு உங்க அப்பாயும் உங்க அம்மாவும் போனாங்கன்னு வச்சுக்க, வாரத்துக்குள்ள விடிஞ்சிரும். நம்மளே மீனை சுத்தம் பண்ணி குழம்பு வைப்போம்.
அப்பா உனக்கு குழம்புலாம் வைக்க தெரியுமா?
ஏன்டா அந்த காலத்துல நான் குழம்பு வச்சேன்னு வச்சுக்க பத்து வீட்டுக்கும் போகும்டா.
என்னப்பா நாத்தம்மா?
டேய் நான் வைக்கிற குழம்பு பத்து வீட்டுக்கு மனம் போகும்டா, மனம் போகும்.
மானம் போகுமா மானம் போகுமான்னு தெரியல, நீ வேற ஏப்பா காமெடி பண்ணிக்கிட்டு. அப்படியே வா மகா, அப்படியே வா.
என்ன ஆச்சு?
ஐயோ என்னன்னு தெரியலையா, புள்ளைக்கு உடம்பு நெருப்பா கொதிக்குதியா. அதுவும் இல்லாம வாந்தி வேற எடுத்துக்கிட்டு கிடந்த, கீழே விழுந்துப்புட்டா. அதான் கூட்டிட்டு வந்தேன் வீட்டுக்கு.
ஐயோ இப்ப என்ன ரொம்ப உடம்பு முடியலையா? ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போமா?
யோ ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேணாம், நம்ம போய் கண்மணியை போய் கூட்டிட்டு வா. வீட்டுல வச்சு ஊசியை போட்டு மாத்திரை மருந்து கொடுக்க சொல்லுவோம். நீ கடைக்கண்ணிக்கு போயிட்டு அங்க வாங்கி திங்கிறத பாத்துக்கிட்டு அப்படியே நின்னுகிட்டு இருப்ப. நீ ஒண்ணும் வேணாம், உங்க அப்பா போவாரு. ஏம்மா நான் போன உடனே கூட்டிக்கிட்டு வந்துருவேம்மா. இப்படி போய் இப்படி வந்துரு, சொல்லு சொல்லு சொல்லுன்னு. அட போடா.
சரி உள்ள கூட்டிட்டு போங்க, புள்ளைய ரொம்ப நேரம் நிக்க வைக்காம.
ஆ சரியா, நீ இந்த மீனை கழுவி வச்சிரு.
ஆ சரி சரி.
ஹம், எப்படி இருக்க வேண்டிய புள்ள. அந்த சந்தோஷ குடும்பத்துல இந்த புள்ள வைக்கிறது தான் சட்டம். குடும்பமே மருமவ பேச்சை தான் கேட்கும். ஒருத்தரும் கோடு போட்டா தாண்ட மாட்டாங்க. அப்படியாப்பட்ட புள்ளைக்கு கெட்ட நேரம், அதான் இப்படி உலுக்கி எடுக்குது. ஹம், என்னைக்கு தான் அந்த புள்ள வாழ்க்கையில விடுவு காலம் வருமோ? ஹம்.